நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தினமொரு நிமிடம் தினமொரு மூலிகை அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை. தூதுவளை உண்மையிலேயே அது குரல் வளைக்கு நல்லது, நன்மை பயக்கக்கூடியது. பார்த்திங்கன்னா அந்த மழை நேரத்தில் இந்த தூதுவளை வந்து அதிகமாக மக்களுக்கு வந்து மழை நேரத்தில் இருமல், சளி, ஜலதோஷ தொந்தரவுகள் இருக்கும். இது உண்மையிலேயே இதை வந்து நம்ம சூப் போட்டோ இல்லைன்னா இந்த இலையை வந்து சூடாக்கி நெஞ்சிலே வச்சுக்கிட்டால் நம்ம சளியெல்லாம் இறங்கிடும். உண்மையிலேயே இது ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த இருமல் சளி உள்ளவங்களுக்கு. ஸோ இது வந்து நம்ம வழக்கமாக ஒரு சின்ன கொடி போல் இருக்காது, முள் அதிகமாக இருக்கும் தண்டில். இந்த தண்டில் உள்ள முள் கொடி மாதிரியும் இருக்கும், அது கொஞ்சம் செடி மாதிரியும் இருக்கும். ஸோ இது காம்பவுண்ட் அருவோடு நிற்கிறதுனால அப்படியே அது பிடிச்சி வளருது. இதோட தாவரவியல் பெயர் என்னன்னு தெரியல, அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நிமிடத்தில் நம்ம நாளைக்கு மற்றும் ஒரு மூலிகையோட பயன்பாட்டை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.